வணக்கம். இப்ப எல்லாருக்குமே இந்த ஆர்டிஃபிஷியல் அண்ட் இன்டெலிஜென்ஸ் இந்த கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆவல் அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி மேல அவங்களுக்கு இருக்கிற மோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி வேலை செய்யறவங்க ஒரு கம்ப்யூட்டருக்கே வந்து எப்படி டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத கத்து கொடுக்குற மாதிரியான வேலையா இருக்கும். இந்த மாதிரி ஒரு சேலஞ்சை வந்து நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, மெஷினுக்கு ஒரு புத்திசாலித்தனத்தை வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த ஏரியா ஆர்டிஃபிஷியல் அண்ட் இன்டெலிஜென்ஸ்ன்ற ஏரியா கரியர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, படிக்கும்போது நீங்க ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கும்போது லாங்குவேஜஸை வந்து நீங்க எக்ஸ்பர்ட் ஆகணும், நல்ல மாஸ்டர் பண்ணணும். அது என்ன மாதிரியான லாங்குவேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பைதான் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ். அதுக்கப்புறம் data structures, algorithms, data bases இதெல்லாம் வந்து நம்ம கத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஏஐ டெவலப்மெண்ட்டில் அப்பதான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை உங்களால கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஏஐ ஃபண்டமெண்டல்ஸ்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன பண்ணணும், அந்த ஃபண்டமெண்டல்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன் இல்லையா முதல்லயே, கம்ப்யூட்டருக்கு நீங்க கற்றுக் கொடுக்க போறீங்க, அதாவது ஒரு மெஷினுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போறீங்க. அதை தான் வந்து மெஷின் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம், டீப் லேர்னிங் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான ஃபண்டமெண்டல்ஸை வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி அதை நல்லா கத்துக்கணும். அப்புறம் natural language processing and computer vision இதெல்லாமும் நீங்க படிக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நிறைய A I projects, artificial intelligence real time ப்ராஜெக்ட்ஸை நிறைய பண்ணணும். இந்த சேட் பாட்ஸ் அப்படின்வாங்க இல்லையா, நீங்க ஒரு கூகுளில் ஏதான ஒரு வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அது வந்து ஒரு பாப்பப் ஆகி கேள்வி கே நீங்க கேள்வி கேட்டால் அது பதில் சொல்லும். அந்த மாதிரி சாட் பாட்ஸ் எல்லாம் வந்து நீங்க கிரியேட் பண்ணணும். அதே மாதிரி ரெக்கமெண்டேஷன் சிஸ்டம்ஸ். இப்போ நீங்க ஒரு யூடியூப் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அது பிடிச்சி நீங்க பாக்குறீங்கன்னா, நீங்க வேற ஏதானு பார்த்துட்டு இருந்தா கூட இந்த மாதிரியான வீடியோஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அதுவும் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஒரு அப்ளிகேஷன். ஸோ அதெல்லாம் வந்து ரியல் டைம்ல நீங்க பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி train models to recognise objects in images. அதாவது நம்ம மெஷின் லேர்னிங் என்ன மெஷினுக்கு கற்றுக் கொடுக்கறது. இந்த ஒரு ஆப்ஜெக்டை வந்து நீ வந்து கண்டுபிடி அப்படின்னா அதை ட்ரெயின் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, மெஷின் வந்து நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தோட நீங்க எவ்வளோ தடவை நீங்க வந்து அதை வேற வேற இமேஜஸோட மிக்ஸ் பண்ணி காமிச்சா கூட கரெக்டா அது கண்டுபிடிக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஒர்க் பண்ணி நம்ம ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நல்லா கத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ராடா ஜென்ரல் கம்ப்யூட்டர் சயின்ஸும் எடுத்து படிக்கலாம். அதோட சேர்ந்து computer science and artificial intelligence course இருக்கு, computer science and artificial intelligence and machine லேர்னிங்ன்ற course இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சயின்டிஸ்டாவோ இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ஜினியராவோ நீங்க வருங்காலத்துல ஒரு நல்ல ஒரு பதவியில அமரலாம். அதே மாதிரி நீங்க படிக்கும்போது ஒரு கியூரியாசிட்டி உங்களுக்கு வேணும். இன்னும் கத்துக்கணும், இன்னும் கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கியூரியாசிட்டி, அதோட கண்டினியூஸா இன்னும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கீப் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதனால வந்து கத்து முடிச்சுக்கிட்டோம், நம்ம டிகிரி முடிச்சிட்டோம், அதை தான் இனிமே படிக்க வேண்டான்ற மாதிரி ஒரு தாட்டே எப்பவுமே வரக்கூடாது. நீங்க எந்த துறையை எடுத்தாலுமே கத்து புதுசு புதுசா வரதை வந்து நீங்க கத்துக்கிட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் என்ன ஆகும், கண்டினியூஸ் லேர்னிங் இருந்தாதான் நீங்க இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில ஒரு நல்ல ஒரு வேலையில உங்க கரியரை அமைச்சிக்க முடியும். அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில ஏன் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏஐ ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து ரொம்ப விரும்புறாங்க. எந்த மாதிரி ஏரியாஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹெல்த் கேர், மருத்துவம்ல வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஃபினான்ஸ், ரீட்டைல், என்டர்டெயின்மெண்ட், இங்கெல்லாம் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி அப்ளிகேஷன்ஸ் நிறைய அவங்களுக்கு தேவைப்படும். அப்ப வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த artificial intelligence especially for example நான் வந்து உங்களுக்கு ஹெல்த் கேரை பத்தி சொல்றேன். ஸோ மெடிக்கல் ஜென்ரலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கேன்சர் அப்படின்னு எடுத்தா கூட நம்ம வந்து அந்த கேன்சர் செல்ஸ் அது எரப்ட் ஆகும்போதே நம்மளால பார்க்க முடியல அப்படின்னா என்ன ஆகும், செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ்ல தான் கண்டுபிடிக்கும். ஸோ அது மாதிரியான சில மேமோகிராமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு எக்ஸ்ரேவா இருக்கலாம், சிடி ஸ்கேனா இருக்கலாம், எம்ஆர்ஐயா இருக்கலாம். இதெல்லாம் எடுக்கும்போது இதை வந்து மெஷின் லேர்னிங் மூலமா அதுக்கு வந்து சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா ஒரு பல ஆயிரக்கணக்கான இமேஜஸை காமிச்சு அந்த மெஷினுக்கு சொல்லி தருவோம். இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அந்த டிசீஸோட அறிகுறிகள் இது இந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்னு. ஒரு மனுஷன் வந்து ஒரு எக்ஸ்ரே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ பாக்குறாங்க அப்படின்னா ஒரு மெஷின் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா ஒரு பத்து நூறு ஆயிரம் கூட ஒரு நிமிஷத்துல அது வந்து செக் பண்ணும். ஸோ இந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்கும், அக்யூரசி இருக்கும். அதே மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ணும். ஒரு ஒரு அப்நார்மாலிட்டி இருக்கு, இந்த டிசீஸ் உங்களுக்கு வரக்கூடும் அப்படின்னு சொல்லக்கூடிய திறமை வந்து மெஷின் லேர்னிங் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு இருக்கிறதுனால அந்த ஹெல்த் கேர்ல வந்து ஆஹ் அது அது தவிர ஒரு பர்சனலைஸ்டு மெடிசின் கண்டுபிடிக்கிறதுக்கும் ரிசர்ச்ல இதை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பர்சனுக்கு என்ன மாதிரியான மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னு ஜென்ரலைஸ் பண்ணாம. ஸோ இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கிறதுனால ஹெல்த் கேர்ல எல்லாம் ரொம்பவே இந்த ஏஐ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், டிமாண்டும் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த கம்பெனிஸ்லாம் வந்து இந்த ஏஐ அடாப்ட் பண்ணுவாங்க. அங்க எதுக்கு அப்படின்னு சொன்னா கஸ்டமர் எக்ஸ்பீரியன்சஸை பெட்டரா ஆக்கிறதுக்காக பண்ணுவாங்க. அதே மாதிரி டேட்டா ட்ரிவன் டெசிஷன் மேக்கிங்க்கும் இந்த ஏஐ வந்து எம்ப்ளாய் பண்ணுவாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸ் நான் சொன்ன மாதிரி நிறைய நிறைய அப்ளிகேஷன். நம்ம இப்போ டிரைவர்லெஸ் கார்ஸ் கேட்குறோம் இல்லையா, ஆட்டோனாமஸ் வெஹிக்கிள்ஸ். ஸோ டிரைவரே இல்லாம சென்சர்ஸ் யூஸ் பண்ணி இந்த கம்ப்யூட்டர் விஷன்லாம் யூஸ் பண்ணி artificial intelligence, machine learning, deep லேர்னிங்லாம் use பண்ணி இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் இந்த எல்லா டெக்னாலஜியும் யூஸ் பண்ணி டிரைவர்லெஸ் கார்ஸ் வந்து ந- நடைமுறையிலேயே இருக்கு. இப்போ சில கண்ட்ரீஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹெல்த் கேர் டயக்னாஸ்டிக்ஸ், அந்த டிசீஸை கண்டுபிடிக்கிறதுக்கு, சைபர் செக்யூரிட்டி என்ஹான்ஸ் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஏஐ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ரிசர்ச் அண்ட் இனோவேஷன்லயும் வந்து அதிகமா இந்த ஃபீல்டு வந்து எவால்வ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் நிறைய கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, அல்காரிதம்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஆஹ் இதுல வந்து நிறைய ஃபியூச்சரிஸ்டிக்காவும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்றதுக்கான வழியும் இருக்கு. அந்த அதன் மூலமா சொசைட்டியை இம்பாக்ட் பண்றதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்கு. எம் ஆண்டர்பிரினோரியல் ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்க வந்து சொந்தமா சுய தொழில் ஆரம்பிக்கலாம். ஏதான ஒரு ப்ராப்ளம்த்துக்கு சொல்யூஷன் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஏஐ யூஸ் பண்ணி நிறைய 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 நீங்க வந்து ஒரு கரியரை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குளோபலா வந்து இம்பாக்ட் பண்ணலாம். ஸோ உலக அளவுல வந்து இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து எல்லாருமே உங்களை கொண்டாடுவாங்க. இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம ஆஹ் அதிகமா யூஸ் ஆகும். உங்களையும் தேடி ஆஹ் நிறைய வாய்ப்புகள் வரும். So stay blessed, all the best.